கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. கர்த்தர் நல்லவர். நம்முடைய ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு இருக்கிற ஒரே நம்பிக்கை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். அது மாத்திரமல்ல, நமக்கு வருகிற உபத்திரங்களிலே, வியாதிகளிலே, பாடுகளிலே, பாதுகாப்பற்ற நிலையிலே நம்ம இருக்கும் போதெல்லாம் ஏசப்பா என்று, ஆண்டவரே என் மன்றாட்டை கேளும் என்று சொல்லும் போது ஆண்டவர் கேட்கிறார். இது 100% உண்மையான ஒரு சம்பவம். வேதத்திலே எத்தனையோ காரியங்களை பார்க்கிறோம். நான் கூட என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே நான் சொல்ல முடியாது, நீங்களும் சொல்லலாம். எப்பொழுதெல்லாம் ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரே நீர்தான் எனக்கு மன்றாட்டை கேட்கணும், எங்களுக்கு யாருமே இல்லைன்னு சொல்லும்போது அவர் எங்களுக்கு உதவி செய்தார். இது ஒரு ஜெப பாடலாக இருக்கிறது. என் ஆண்டவரே, என் மன்றாட்டை கேளும், உந்தன் பாதத்தில் நான் கெஞ்சி நிற்கிறேன். என் ஆண்டவரே, என் மன்றாட்டை கேளும், உந்தன் பாதத்தில் நான் கெஞ்சி நிற்கிறேன், நான் கெஞ்சி நிற்கிறேன். என் ஆண்டவரே, என் மன்றாட்டை கேளும், உந்தன் பாதத்தில் நான் கெஞ்சி நிற்கிறேன், நான் கெஞ்சி நிற்கிறேன். நிந்தனை அவமானம் நீங்க செய்திடும், விந்தையின் அற்புதம் எம்மில் தந்திடும். நிந்தனை அவமானம் நீங்க செய்திடும், விந்தையின் அற்புதங்கள் எம்மில் தந்திடும். உந்தனை புகழ்வேன், உமக்காக வாழ்வேன், உந்தனை புகழ்வேன், உமக்காக வாழ்வேன், சொந்தமாக என்னை தந்திட்டேன், அந்த வரை என்னை தாங்கி செல்லுமே, அந்த வரை என்னை தாங்கி செல்லுமே. என் ஆண்டவரே, என் மன்றாட்டை கேளும், உந்தன் பாதத்தில் நான் கெஞ்சி நிற்கிறேன், நான் கெஞ்சி நிற்கிறேன். உம்மையே உறுதியாக பற்றியே வாழ்வே, உன்னத சத்தியத்தின் வழி நடப்பேன். உம்மையே உறுதியாக பற்றியே வாழ்வே, உன்னத சத்தியத்தின் வழி நடப்பே. அடைக்கலம் தந்து என்னை சேர்த்து கொள்ளும், அடைக்கலம் தந்து என்னை சேர்த்து கொள்ளும். அடிமையாக என்னை தாழ்த்தினேன், விடிய காலம் தந்து காத்து கொள்ளுமே, விடிய காலம் தந்து காத்து கொள்ளுமே. என் ஆண்டவரே, என் மன்றாட்டை கேளும், உந்தன் பாதத்தில் நான் கெஞ்சி நிற்கிறேன், நான் கெஞ்சி நிற்கிறேன். உமது முகத்தை நீர் மறையாதிரும், எமது ஜபத்தை தள்ளாதிரும். உமது முகத்தை நீர் மறையாதிரும், எனது ஜபத்தை நீர் தள்ளாதிரும். அரணாக நின்று என்னை காத்து கொள்ளும், அரணாக நின்று என்னை காத்து கொள்ளும். சரணடைந்தே சகாயம் செய்யும் தருணமே இதுவென் சத்தம் செய்கிறேன், தருணமே இதுவென் சத்தம் செய்கிறேன். என் ஆண்டவரே, என் மன்றாட்டை கேளும், உந்தன் பாதத்தில் நான் கெஞ்சி நிற்கிறேன், நான் கெஞ்சி நிற்கிறேன். என் ஆண்டவரே.
என் மன்றாட்டை கேளும், உந்தன் பாதத்தில் நான் கெஞ்சி நிற்கிறேன்.
தேவ சமூகத்திலே நம்மை தாழ்த்தி கர்த்தருடைய சத்தத்தை கேட்பதற்காக நம்முடைய இருதயங்களை திறந்து கர்த்தர் நோக்கி ஜெபிப்போம். அன்பு நிறைந்த ஆண்டவரே, பரிசுத்த பிதாவே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம். இந்த அருமையான ஆசீர்வாதமான மனமகிழ்ச்சி நாளுக்காக நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளிலே எங்களை உம்முடைய ஆலயத்திலே அழைத்து வந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் பேசும் அப்பா, நாங்கள் கேட்கிறோம். நீர் பேசுகிற சத்தத்தை நாங்கள் கேட்க எங்கள் செவிகளை திறக்கும்படியாக ஜெபிக்கிறோம். உம்முடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து ஆசீர்வாதமாய் வாழ உதவ செய்யும். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். வாசிக்க கேட்ட யோவான் சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 33ஆம் வசனத்தின் பிற்பகுதி இப்படியாக சொல்கிறது. இது இயேசு சொன்ன வார்த்தை. இயேசுவே தன்னுடைய வாயை திறந்து சொன்ன வார்த்தை. உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு. இதுதான் இயேசு நமக்கு சொன்ன வார்த்தை. நமக்கு பிடிக்காத வார்த்தை. நமக்கு உபத்திரவம், கஷ்டம், பிரச்சனை, வியாதி, பல துன்பங்கள், பல சோதனைகள், இதெல்லாம் நமக்கு பிடிக்காத ஒரு காரியம். ஆனால் இயேசு சொல்லுகிறார், அதெல்லாம் கட்டாயம் வரும்தான். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு என்று தான் கர்த்தர் நமக்கு சொல்லி வைத்திருக்கிறார். நான் பல முறை செத்து செத்து பிழைத்து வருகிறேன். 2020 கொரோனா வந்தது. அப்பொழுதே செத்து டாக்டர்லாம் பயந்துட்டாங்க, செத்து பிழைச்சேன். அதுக்கு பிறகு போன வருஷம், அதுக்கப்புறம் ஒமிக்ரானும் வந்தது. அதுக்கு பிறகு இந்த போன வருஷம் 23 பிப்ரவரியில் ஹார்ட் ஆப்ரேஷன். ஹார்ட் நெஞ்சிலிருந்து வயிறு வரைக்கும் 10 அங்குலத்துக்கு அப்படியே இருக்கிற எலும்பெல்லாம் அப்படியே வெட்டி பிளந்து உள்ளே இருக்கிற அந்த ஹார்ட்டில் 5 பைபாஸ்.
காலில் இருக்கிற ரெண்டு காலில் இருக்கிற நரம்புகளை எடுத்து அங்கே அதை ஹார்ட்டில் வைத்து அதை தைத்து அது பண்ணியிருக்கிறார்கள். ஹார்ட் ஆப்ரேஷன்னா சாதாரண காரியம் இல்லை. கர்த்தர் ஜீவன் கொடுத்திருக்கிறார். அதனால் எந்த நேரத்தில் நம்ம மரணம் வரும், அதுக்கு நான் ஆயத்தமாக இருக்கிறேன். நம்ம எல்லாரும் ஆயத்தமாக இருக்கிறோம். நம்ம எல்லாரும் ஆயத்தமாக இருக்க வேண்டும். அதுக்கு பிறகு இப்போ இந்த ஜனவரி 2ஆம் தேதி மறுபடியும் ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகிட்டேன். யூரின் போகாமல் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அது ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும்னு சொன்னாங்க. ஆப்ரேஷன் பண்ணி அதிலும் செத்து பிழைத்தேன். ஆப்ரேஷன் பண்ணி வாய்க்குள்ளே இருக்கிற சதையை எடுத்துட்டாங்க. வாய்க்கு உள்ளே இருக்கிற நிறைய சதையை எடுத்து அங்கே அடைத்து இருக்கிறார்கள். அப்படிதான் செய்ய வேண்டுமா? இந்த ஆப்ரேஷன் யூரின் போகிற இடத்துல பண்ண ஆப்ரேஷன் கூட ஒன்றும் வலிலாம் தெரியல. ஆனால் வாய்க்குள்ள இந்த சதை எடுத்ததுனால ரொம்ப கஷ்டப்பட்டேன். எதுவும் சாப்பிட முடியாது, காரம் சாப்பிடக்கூடாது, சூடாக சாப்பிடக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லி அனுப்பினார். டாக்டர் சொன்னாலும் சொல்லலைனாலும் சூடாகவும் சாப்பிட முடியாது, காரமும் சாப்பிட முடியாது. கொஞ்சம் காரம் இல்லை காரம் இல்லைன்னு சொல்லி கொடுக்குறாங்க, அது பயங்கர காரமாக இருக்குது எனக்கு. அதனால் எதுவும் மென்னும் சாப்பிட முடியல. உள்ளே இருக்க சதையெல்லாம் எடுத்ததுனால மென்னா வலிக்குது, ரொம்ப வலி. அதனால் எதுவுமே மென்று சாப்பிட முடியாது. டாக்டர் சொல்லிட்டாரு, நீங்கள் அரைச்சி லிக்விடாக சாப்பிடுங்க, மிக்சியில் போட்டு அரைச்சி அதையும் வடிகட்டி தண்ணியாக குடித்தேன். ஒரு வாரம் தண்ணியாக குடித்தேன். அதுக்கு அடுத்த வாரம் கொஞ்சம் கூழ் மாதிரி குடித்தேன். அதுக்கு பிறகு போன வாரம் வரைக்கும் கூழாக தான் குடித்தேன். மென்று சாப்பிட முடியல. இப்போ ஆறிடுச்சு, உள்ள சதை ஆறிடுச்சு. இப்போ நான் மென்று சாப்பிட்றேன். அதனால் இப்போ காரம் கொஞ்சம் ரொம்ப காரம் இல்லை, கொஞ்சம் காரம் சாப்பிட முடிகிறது, மென்று சாப்பிட முடிகிறது. இப்போ கொஞ்சம் தெம்பு கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இப்படி பல வகையில் மரித்து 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 எழுந்திருக்கிறேன். கர்த்தருடைய வசனம் சொல்கிறது, நீதிமான் 7 தரம் விழுந்தார் நீதிமான், சொல்லுங்க, 7 தரம் விழுந்தாலும் எழுந்திருப்பான். நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் அப்படியே போயிட மாட்டான், மடிந்து போக மாட்டான், எழுந்திருப்பான். அந்த வசனம் தான் என்னுடைய வாழ்க்கையை நிறைவேறி கொண்டு வருகிறது. 7 தரம் விழுந்தால்னா என்ன அர்த்தம்? 7 தரம்னா கடைசி கரெக்டாக 7 தரம் விழுந்தா எழுந்திருப்பான். 8வது தரம் விழுந்தா எழுந்திருக்க மாட்டான் என்ற அர்த்தமா? இல்லை. 7 தரம் விழுந்தாலும் எழுந்திருப்பான் என்றால் என்ன அர்த்தம்? 7 என்ற வார்த்தை எண் அது பூரணத்தை குறிக்கிறது. எத்தனை முறை விழுந்தாலும் எழுந்திருப்பான். நாம் என்ன நினைக்கிறோம்? விழவே கூடாது என்று நினைக்கிறோம். என்னுடைய விருப்பமும் அப்படித்தான், விழவே கூடாது, வியாதியே வரக்கூடாது, கஷ்டமே வரக்கூடாது, எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, எந்த துன்பமும் வரக்கூடாது. அப்படித்தான் நான் விரும்புகிறேன். நம்ம எல்லாரும் அப்படித்தான் விரும்புகிறோம். கஷ்டம் வர வேண்டும் என்று நாம் விரும்புவதே கிடையாது. கஷ்டம் வருவது நமக்கு தாவீது சொன்னால், உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது என்று அவர் சொல்லுகிறார். நான் அதில் நல்லது இருக்கு. நம்ம யாராவது அப்படி அதை நம்புவோமா? யாராவது அப்படி சொல்லுவோமா? எனக்கு உபத்திரவம் வந்தால் அது நல்லதுன்னு நினைப்போமா? நாம் யாருமே நினைக்க மாட்டோம். நான் கூட அப்படி நினைக்க மாட்டேன். உபத்திரவம் வரக்கூடாது என்று தான் நினைக்கிறேன். ஆனால் ஒரு தேவனுடைய மனிதன் அப்படி நினைத்தான். முந்தைய நம்முடைய சபையில சாமுவேல் கணேஷ் அவர்கள் வந்து தேவ செய்தி கொடுத்த போது அவர் அப்படித்தான் அவர் அது ஒரு கதை சொன்னார். கதைனா கட்டுக்கதை அல்ல. அவருக்கு தெரிந்த ஒரு தேவனுடைய மனிதன் இருந்தாராம். அவருக்கு கஷ்டங்கள் மேல் கஷ்டம் வந்து கொண்டே இருந்தால்தான் அவர் சந்தோஷமா இருப்பார். கஷ்டமே வரவில்லை என்றால் அவர் ரொம்ப கவலைப்படுவாராம். கர்த்தர் நோக்கி இப்படியாக ஜெபம் பண்ணுவாராம். ஆண்டவரே, என்ன ஆண்டவரே, நீர் என்னை கைவிட்டு விட்டீரா? என்ன எனக்கு ஒரு கஷ்டமும் வரவில்லையே, என்னை நீ கைவிட்டு விட்டீரா என்று அவர் அப்படியாக ஜெபம் பண்ணுவாராம். ஏன் அப்படி ஜெபம் பண்ணுவார்? கஷ்டத்திலே, துன்பங்களிலே, பல பாடுகளிலே, உபத்திரவங்களிலே, வியாதிகளிலே எல்லாவற்றிலும் அவர் நன்மையை அனுபவித்திருக்கிறார். அதனால நமக்கு நல்லது. அதனால நம்ம வியாதியே வரக்கூடாது, எந்த துன்பமும் வரக்கூடாது, எந்த பிரச்சனையும் வரக்கூடாது என்றால் அது இந்த உலகத்தில் கிடையாது. நாம் பரலோகத்துக்கு போக போகிறோம். பரலோகத்திலே கர்த்தரோடு கூட நாம் நித்திய நித்திய காலமாக என்றென்றைக்கும் வாழப்போகிறோம். அந்த பரலோகத்தில் தான் நாம் கஷ்டம் இல்லாமல் வாழப்போகிறோம். எந்த வியாதியும் வராது, எந்த துன்பமும் கிடையாது, எந்த உபத்திரமும் கிடையாது. அங்கத்தான் அப்படிப்பட்ட அனுபவம். இந்த உலகத்தில் கஷ்டம் இல்லாமல் வாழ முடியாது. அதான் இயேசு சொன்னார், உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு. அதனால நமக்கு கஷ்டங்கள் வரும்போது, பல பிரச்சனைகள் வரும்போது, துன்பங்கள் வரும்போது, வியாதிகள் வரும்போது நாம் சோர்ந்து போகக்கூடாது. ஆனால் கர்த்தருடைய கிருபையினாலே நான் சோர்ந்து போவதில்லை. கஷ்டங்கள் வரக்கூடாது என்று நினைக்கிறேன், வந்துவிட்டால் சோர்ந்து போவதே கிடையாது. கர்த்தர் எனக்கு அப்படிப்பட்ட ஒரு கிருபையை தந்திருக்கிறார் என்றால் கர்த்தருடைய வசனங்கள் அப்படி என்னை தேற்றுகிறது. இங்கே இதே வசனத்தில் உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். சோர்ந்து போகாதீங்க, திடன் கொள்ளுங்கள், ஏனென்றால் நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று இயேசு சொல்கிறார். இயேசு உலகத்தை ஜெயித்தபடினால நாமும் உலகத்தை ஜெயிக்கிறோம். ஆகினாலே நம்முடைய வாழ்க்கையில எதை குறித்தும் கவலைப்படக்கூடாது. என்ன துன்பம் வந்தாலும், என்ன வியாதி வந்தாலும் கஷ்டப்படவே கூடாது. வியாதியே இல்லாமல் வாழக்கூடிய ஒரு மனிதன் கூட இந்த உலகத்தில் கிடையாது. இயேசு ஒருவர் தான் வியாதியே இல்லாமல் வாழ்ந்தவர். இயேசுவை தவிர இந்த உலகத்திலே வியாதியே இல்லாமல் வாழ்ந்தவர்கள் ஒருவர் கூட கிடையாது. ஆகினால திடன் கொள்ளுங்கள், சோர்ந்து போகக்கூடாது. இயேசு உலகத்தை ஜெயித்தார். இந்த உலகத்திலே, பாவ உலகத்திலே நாம் வாழ்கிறோம், பாவ சரீரத்திலே வாழ்கிறோம். இயேசு பாவ உலகத்திலே வாழ்ந்தாலும் அவர் பாவ சரீரத்திலே வாழவில்லை, அவர் பாவம் செய்யவில்லை. உலகத்திலேயே பாவமே செய்யாத ஒருவர் உண்டென்றால் இயேசு ஒருவர் தான். இந்த உலகத்தில் பிறந்த எல்லாரும் பாவம் செய்தவர்கள். அது எந்த மகாத்மாவாக இருந்தாலும் சரி, எந்த அவதாரமாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட அவங்களுக்கு பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையை அற்றவர்களானார்கள். ஆகினாலே அதுதான் வேதம் கூறுகிறது. இயேசு ஒருவர் தான் பாவம் செய்யாமல் வாழ்ந்தவர். அதனால இயேசு எபிரேயர் 4:15 எல்லா விதத்திலும் நம்மை போல் சோதிக்கப்பட்டும் பாவமில்லாதிருக்கிற பிரதான ஆசாரியர் நமக்கு இருக்கிறார். பாவம் இல்லாது வாழ்ந்தவர் இயேசு ஒருவரே. வேதத்திலிருந்து நமக்கு நம்மை உற்சாகப்படுத்தும்படியாக, நம்மை திடப்படுத்தும்படியாக சில தேவனுடைய மனிதர்களை பார்க்க போகிறோம். முதலாவது தாவீது ராஜா. தாவீது ராஜா அவர் ராஜா. அவர் ராஜா என்றால் எப்படி வாழ்ந்திருக்க வேண்டும்? ஒரு கஷ்டமும் இல்லாமல் வாழ்ந்திருக்க வேண்டும். ஆனால் அவர் சொல்லுகிறார், எவ்வளோ பாடுகள், எவ்வளோ உபத்திரவங்கள். நம்ம என்ன நினைக்கிறோம், ராஜா அவர் சுகபோகமாக நல்லா வாழ்வார் என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் தாவீது அப்படி வாழவே இல்லை. அநேக உபத்திரவங்களை அவர் பட்டதாக சொல்லுகிறார். நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உம்முடைய பிரமாணங்களை கற்றுக்கொள்கிறேன் என்று அவர் சொல்லுகிறார். ஆகையினால தாவீது ராஜா. இரண்டாவது யோபு. யோபு போல அவ்வளவு துன்பங்கள். யோபு எவ்வளவு பணக்காரன் இருந்த மனிதன், வசதியாக இருந்தவன், ஒரே நாளில் அவனுடைய ஆடு மாடு மிருக ஜீவன்கள் பயிர் வகை எல்லாம் அழிஞ்சு போச்சு. ஒரே நாளில் அவனுடைய 10 பிள்ளைகள் மரித்து விட்டார்கள். ஒரே நாளில். அங்கு 7 குமாரர், 3 பெண் பிள்ளைகள், 10 பேரும் ஒரே நேரத்தில் மரித்து விட்டார்கள்.
10 பிணங்கள் வரிசை அடுக்கி கிடத்தப்பட்டிருக்கிறது. உடனே அவனுடைய நண்பர்கள் அவன் மேல என்னென்னமோ குறை சொன்னார்கள், என்னமோ பாவம் செய்திருக்கிறேன். ஆனால் கர்த்தரே யோபு பற்றி நல்ல சாட்சி சொன்னார். யோபு உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்தவனும் பொல்லாப்புக்கு விலகிறவனுமாய் இருக்கிறான். அவனை போல பூமியில ஒருவனும் கிடையாது. அப்பேற்பட்ட நல்ல நீதிமான், அவனுக்கு அவ்வளவு கஷ்டங்கள். அதோடு நின்னதா உடம்பெல்லாம் வியாதி, உடம்பெல்லாம் வியாதி, தோல் எல்லாம் எலும்பும் தோலுமாக, எலும்பும் தோலுமாக மாறிவிட்டான். உடம்பெல்லாம் ஓட்டை எடுத்து சுரண்டி கொண்டிருந்தான். கட்டின மனைவி, யோபுவின் மனைவியை யோபுவை பார்த்து, ஏன்னா இன்னும் கடவுள் கடவுள் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க, தேவனை தூஷித்து ஜீவனை விடு என்று மனைவி கணவனுக்கு ஒரு ஆறுதலான வார்த்தை சொல்ல வேண்டும். இப்படியா சொல்லுவாங்க? தேவனை தூஷித்து ஜீவனை விடு என்று சொல்லாமா? அப்படிதான் சொன்னார். இவ்வளவு துன்பங்கள் யோபுக்கு, அவ்வளவு கஷ்டங்கள், பாடுகள். ஆனாலும் அவன் மரண பரியந்தம் அவன் உண்மை, கடைசி உண்மையாக இருந்தான். கர்த்தரை விட்டு விலகவில்லை, கர்த்தரை உறுதியாய் பற்றி கொண்டிருந்தான். கடைசியாக நடந்தது என்ன? யோபுக்கு இரட்டத்தனையான ஆசீர்வாதங்கள் எல்லாம் டபுள் டபுளாக கிடைச்சது. முன்னாடி இருந்த சொத்தை காட்டிலும் இரட்டத்தனையாக ஆசீர்வாதங்கள் வந்தது. மரித்து போன அந்த 10 பிள்ளைகளும் மறுபடியும் பிறந்தார்கள். 7 குமாரர், 3 குமாரத்திகள் மறுபடியும் பிறந்தார்கள். ஆகையினால இந்த உலகத்தில் கஷ்டங்கள் வரும் போகும், துன்பங்கள் வரும் போகும், வியாதிகள் வரும் போகும். ஆனால் நாம் சோர்ந்து போகாதபடிக்கு தேவனிடத்திலே உறுதியாக இருக்க வேண்டும். புதிய ஏற்பாட்டிலே பவுல் என்ன எப்பேற்பட்ட தேவனுடைய மனிதன், பெரிய படிப்பாளி. அது மட்டுமல்ல, தேவனை கிறிஸ்தவர்களுக்கு விரோதமாக இருந்தவர். ஆனால் தேவன் அவரை சந்தித்து அவரை மாற்றினார். கிறிஸ்தவர்களெல்லாம் கொலை செய்ய வேண்டும் என்று அதிகாரம் வாங்கி போனவர். ஆனால் வழியிலே தேவன் சந்தித்தார், அவரை மாற்றினார். வலிமையான ஊழியக்காரராக அவரை தெரிந்து கொண்டார். வலிமையான ஊழியங்களை செய்தார். பல இடங்களிலே ஊழியங்களை செய்தார்.
அங்கே பவுல் பலமுறை, நான் அநேக, அவரே சொல்றாரு, அநேக முறை அடிக்கப்பட்டேன், வாரினால் அடிக்கப்பட்டேன். ஒரு முறை அவரை அடிச்சு அப்படியே அவர் செத்துட்டான்னு நினைச்சு போட்டு போயிட்டாங்க. செத்தே போயிட்டான், போட்டுட்டு போயிட்டான். அதுக்கு பிறகு அவருக்கு உயிர் வந்து பிழைச்சி வந்திருக்கார். இப்படி யோபுவுக்கு வந்த கஷ்டங்கள் உபத்திரவங்களை பார்க்கும்போது அப்படி நமக்கு வரக்கூடாது என்று தான் நினைப்போம். அப்பேற்பட்ட மனிதன், அவருக்கு தேவன் ஜீவனை தந்து அநேக நிருபங்களை எழுதியிருக்கிறார். பவுல் எழுதிய நிருபங்கள் எல்லாம் நமக்கு எவ்வளவு ஆசீர்வாதமாக இருக்கிறது. கடைசியாக இயேசு இந்த உலகத்திலே மாம்சத்தில் வந்தார், பல பாடுகளை பட்டார், பல துன்பங்களை அனுபவித்தார். அவர் பாவமே இல்லாமல் வாழ்ந்தாலும், ஒரு வியாதியும் வராமல் வாழ்ந்தாலும், அவருக்கு பல உபத்திரவங்கள் வந்தது. கடைசியாக அவர் நமக்காகவே அந்த சிலுவையிலே பாடுபட்டு, அடிக்கப்பட்டு, காயப்பட்டு, இரத்த சிந்தி மரித்து அடக்கம் பண்ணப்பட்டார். மூன்றாம் நாளிலே உயிரோடு எழுந்தார். எழுந்து பரலோகத்துக்கு சென்றிருக்கிறார். ஆகையினாலே நம்முடைய வாழ்க்கையில இயேசு சொன்ன இந்த வார்த்தையை நாம் பிடித்துக் கொள்வோம். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனால் எல்லா உபத்திரங்களிலிருந்தும் எல்லா வியாதிகளிலிருந்தும் தேவன் நம்மை அற்புதமாக ஆச்சரியமாக விடுவிப்பார், வழி நடத்துவார். நம்மை ஒரு காலம் கைவிடவே மாட்டார். நாமும் சோர்ந்து போகாதபடிக்கு திடன் கொண்டு அவரிடத்தில் உறுதியாய் இயேசுவை பற்றிக் கொள்ள வேண்டும். கண்களை மூடி கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணுவோம்.